மாயாவை வந்து டேவிட் வந்து பார்க்குறான். மாயா வந்து ஒரு ஆத்மா, ஆனாலும் வந்து டேவிட்டை வந்து பார்க்கும்போது அவள் வந்து பயப்படுறா. என்னை கொன்னதுக்கான தண்டனை வந்து உனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு வந்து மாயா வந்து சொல்கிறா. டேவிட்டோட அந்த அக்ரெசிவ்னஸை வந்து பார்த்து மாயா வந்து பயந்துடுறா. அங்கேருந்து வந்து மாயா வந்து ஓட ஆரம்பிக்கிறா. எப்படி வந்து டேவிட்டால் வந்து என்னை வந்து பார்க்க முடியுது அப்படின்னு வந்து யோசிக்கிறா. டேவிட்டு வந்து விடாமல் மாயாவை வந்து துரத்தி வரான். இப்போ மாயாவுக்கு வந்து தான் எப்படி இறந்தோம் அப்படின்னு வந்து தெரிஞ்சிடுச்சு. டேவிட் வந்து கெவினோட தங்கச்சியை வந்து காரில் வந்து தெரியாமல் வந்து இடிச்சிடுறான். டேவிட் வந்து ஆக்சிடென்ட் பண்ண அந்த இடத்த விட்டு காரில் வந்து தப்பிச்சு போயிடுறான். ஆனால் மாயா வந்து அந்த கார் நம்பரை வந்து நோட்டீஸ் பண்ணிடுறான். வீட்டுக்கு வந்த மாயா வந்து அவளோட டைரியில் அந்த கார் நம்பரை வந்து எழுதி வச்சிருக்கான். டேவிட் வந்து ஒரு நேர்மையான போலீஸ். அவன்கிட்ட வந்து நடந்ததை வந்து சொல்கிறதுக்காக வந்து போகிறான். ஆனால் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணதே வந்து டேவிட் தான். இவ வந்து சாட்சியாக இருக்கா, நம்ம பண்ண தப்பு வந்து வெளியில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை வந்து டேவிட் வந்து அவனோட பாத்ரூமில் இருக்கிற பாத் டப்பில் இருக்கிற தண்ணியில் வந்து முக்கி வந்து கொன்னுடுறான். அவளோட டெட் பாடியை அங்கே இருக்கிற ஆற்றுல வந்து வீசிடுறான். அவன் ஒரு போலீஸ் அப்படிங்கிறனால எந்த ஒரு தடயமும் இல்லாமல் அந்த கொலையை வந்து பண்ணிடுறான். எல்லாருமே வந்து மாயா வந்து சூசைட் பண்ணதாக வந்து நம்புகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே வந்து அந்த மந்திரவாதி கிட்ட வந்து மாயா வந்து சொல்கிறா. மந்திரவாதிக்கு வந்து டேவிட் மேலே வந்து சந்தேகம் வருது. அவனுக்குள்ளே ஏதாவது ஒரு துஷ்ட ஆத்மா வந்து கண்டிப்பாக இருக்கும், அதுதான் வந்து அவனோட அந்த ஈவில்னஸ்க்கு வந்து காரணமாக இருக்கும், அதனால தான் அவனால் உன்னைய வந்து பார்க்க முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். டேவிட் வந்து மாயாவோட அப்பாவை வந்து தேடி போகிறான். மாயாவோட அப்பாவை வந்து டார்ச்சர் பண்ணால் மாயா வந்து அவனை தேடி வந்து கண்டிப்பாக வருவா அப்படின்னு வந்து அவன் வந்து நம்புகிறான். டேவிட்க்கு வந்து ஒரு பேக் ஸ்டோரி வந்து இருக்குது. டேவிட் வந்து ஒரு அப்யூசிவ் ஃபேமிலியிலேருந்து காப்பாற்றப்பட்டு ஒரு அனாதை ஆசிரமத்தில் வந்து வளர்றான். டேவிட் வந்து ரொம்பவே வந்து ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சன். எப்பவுமே தன்னோட சம்பளத்தில் வந்து ஒரு பகுதியை வந்து அனாதை ஆசிரமத்துக்கு வந்து கொடுக்குறத வந்து வழக்கமாக வந்து வச்சுருப்பான். சின்ன வயசில் அந்த அனாதை ஆசிரமத்தோட ஸ்டோரேஜ் பகுதிக்கு பின்னாடி ஒரு காடு இருக்கும். ஒரு நாள் இரவு தெரியாமல் அந்த காட்டுக்குள்ளே போய் தொலைஞ்சு போயிடுவான். அப்போ வந்து ஒரு துஷ்ட ஆத்மா வந்து அவனுக்குள்ளே வந்து புகுந்துடும். ஆனால் டேவிடுக்கு வந்து தெரியாது அவனோட உடம்புல வந்து ஒரு கெட்ட ஆன்மா வந்து இருக்குது அப்படின்னு. அந்த ஆன்மா செய்கிற கெட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து டேவிட் தான் வந்து சரிப்படுத்துவான். அந்த ஆக்சிடென்ட் வந்து பண்ணும்போது அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துஷ்ட ஆத்மா தான் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாமல் அங்கேருந்து அவனை வந்து போக வந்து தூண்டியிருக்கும். எப்போல்லாம் வந்து அந்த துஷ்ட ஆத்மா வந்து டேவிட்டோட உடம்பை வந்து ஆளுகை வந்து செய்தோ அப்போல்லாம் வந்து அவன் வந்து தப்பான செயல்களை தான் வந்து செய்வான். அந்த ஆன்மாவை வந்து டேவிட்டோட உடம்புலேருந்து பிரிச்சே வந்து எடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப வருஷமாக அவனோட உடம்புல வந்து அந்த ஆன்மா வந்து தங்கி இருந்தனால டேவிட்டோட உடம்ப அந்த ஆன்மாவும் வந்து உரிமை வந்து கொண்டாடுது. இதெல்லாம் வந்து மந்திரவாதி வந்து அவளோட சக்தியை பயன்படுத்தி வந்து கண்டுபிடிச்சிருப்பான். தன்னோட ஹஸ்பண்ட் வந்து ஏன் வந்து வீட்டுக்கு வந்து வர்றதில்லை, அவனுக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து கெவினோட தங்கச்சி வந்து யோசிச்சுட்டு இருக்கா. டேவிட் வந்து கெவினோட தங்கச்சிக்கு வந்து கால் பண்ணுறான். நான் வந்து நல்லா தான் இருக்கேன், நீ வந்து எதுவும் வந்து கவலைப்படாத, நான் சீக்கிரம் வந்து உன்னை தேடி வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். ரொம்ப வந்து காதலாக வந்து டேவிட் வந்து கெவினோட தங்கச்சிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான். அந்த ஆசிரமத்தோட மாடியில் தான் வந்து டேவிட் வந்து இருக்கான். மந்திரவாதியோட சக்தியை பயன்படுத்தி மாயாவும் மந்திரவாதியும் அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. டேவிட் வந்து கொடூரமாக வந்து மாயாவை வந்து பார்க்குறான்.
மாயா வந்து பயப்படுறா. அவள் வந்து ஒரு நல்ல ஆன்மா, ஆனால் அவளால் வந்து துஷ்ட ஆன்மாவை வந்து எதிர்க்க முடியாது. அந்த மந்திரவாதிக்கு தான் அந்த சக்தி இருக்குது. அதே சமயம் மந்திரவாதி வந்து ஹோலி வாட்டரை வந்து தெளிக்கிறா. கெட்ட ஆன்மா வந்து டேவிட்டோட உடம்புலேருந்து வெளியில் வந்துடுது. இப்போ டேவிட் வந்து சுயநினைவுக்கு வந்து வந்துடுறான். கெவினோட தங்கச்சியை வந்து அவன் வந்து உண்மையாக வந்து காதலிச்சிருப்பான். அந்த ஆன்மா வந்து அவனை வந்து செய்ய வச்ச விஷயங்கள்லாம் வந்து அவனுக்கு வந்து ஞாபகம் வருது. மாயாவை மட்டும் இல்லை, அவன் கூட வேலை பார்த்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரையும் வந்து அவன் வந்து கொன்றிருக்கான். அந்த கொடூரமான ஆன்மா திரும்பவும் வந்து டேவிட்டோட உடம்புக்குள்ளே வந்து புகுற வந்து பார்க்குது. மந்திரவாதியால் அந்த ஆன்மாவை வந்து அழிக்க முடியல. அந்த ஆன்மா வந்து டேவிட்டோட உடம்புக்குள்ளே வந்து புகுறாமல் அவளால் தடுக்க முடியல. அது வந்து அவளோட சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்குது. டேவிட் வந்து அவன் பண்ண தப்பெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறான். அவன் பண்ண தப்பை அவன் வந்து சரி பண்ண வந்து நினைக்கிறான். அதே சமயம் அவனோட வாழ்க்கையை வந்து வாழ விடாமல் தடுக்கிற அந்த ஆன்மாவையும் வந்து அவன் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறான். அந்த கெட்ட ஆன்மா அவனோட உடம்புக்குள்ளே புகுந்த அதே சமயம் அவன் வந்து மாயா கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குறான். நான் உன்னோட உயிரை வந்து எடுத்துட்டேன், உன்னோட கண் முன்னாடியே நான் என்னோட உயிரை வந்து கொடுக்க போகிறேன். டேவிட் வந்து மூணாவது மாடியிலேருந்து அப்படியே வந்து கீழே வந்து குதிச்சிடுறான். டேவிட்டோட தலையில் வந்து பலமாக வந்து அடிபட்டிருக்கு. நிறைய வந்து பிளட் வந்து லாஸ் ஆயிடுச்சு. மாயா வந்து திரும்பி போகிற நேரம் வந்துடுச்சு. மாயா வந்து பெல்லா பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கா. என்னோட கேள்விக்கான பதில் வந்து கிடச்சிடுச்சு. நான் இனி இந்த உலகத்தில் வந்து இருக்க வேண்டிய ஆன்மா கிடையாது. நான் வந்து கடைசியாக வந்து உங்ககிட்ட வந்து விடை பெறலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு வந்து மாயா வந்து சொல்கிறா. பெல்லா வந்து நீ கடைசியாக ஒரு தடவை வந்து கெவினை வந்து மீட் பண்ணு. கடைசியாக நீ என்னோடய உடம்பை வந்து இன்னொரு தடவை வந்து பயன்படுத்தலாம். நான் வந்து உனக்கு அனுமதி தரேன் அப்படின்னு வந்து பெல்லா வந்து சொல்கிறா. பெல்லா உடம்புல வந்து மாயா வந்து வந்துடுறா. கெவினை வந்து கடைசியாக வந்து மீட் பண்ணுறா. கெவின் வந்து இப்போ ஆன்மா இருக்கிறத வந்து நம்புகிறான். கெவின் வந்து மாயா கிட்ட வந்து சாரி வந்து கேட்குறான். என்னோட தங்கச்சிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஏற்படுத்தின அந்த குற்றவாளியை உலகத்துக்கு வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற உன்னோட முயற்சியில் தான் உன்னோட உயிர் வந்து போயிடுச்சு. அதுக்காக நான் உன்கிட்ட வந்து சாரி கேட்குறேன். என்னோட விதி அதுவாக இருக்கும்போது உங்களால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அதுக்கு சாரி கேட்க தேவையில்லை. நான் உயிரோடு இருக்கும்போது உணராத அந்த காதலை நான் பெல்லாவோட உடம்புல இருக்கும்போது உங்ககிட்ட உணர்ந்திருக்கேன். அது குறைந்த நாளே இருந்தாலும் என்னோட காதல் வந்து உண்மையானது. அந்த ஃபீலிங்ஸை கொடுத்ததுக்காக நான் உங்களுக்கு வந்து thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நான் என்னோடய உலகத்துக்கு போக போகிறேன். கடைசியாக உங்கள்கிட்ட வந்து நான் விடைபெறணும்னு நினைக்கிறேன். மாயா வந்து கெவினை நோக்கி வந்து கையை வந்து நீட்டுறா. கெவினும் வந்து மாயா கிட்ட வந்து கை கொடுக்குறான். மாயா வந்து கெவினை வந்து ஹீல் பண்ணியிருப்பா. அவனோட காதல் தோல்வி, அவனோட அந்த லோன்லினஸ்லேருந்து அவள் தான் வந்து வெளியில் கொண்டு வந்திருப்பா. மாயாவோட கேரக்டரை தான் வந்து அவன் வந்து காதலிச்சான். ஆனால் அவனை ஹீல் பண்ணதுக்கப்புறம் அவன் கூட இருக்க போகிறது மாயா இல்லை, அவனோட காதலை பெற போகிறதும் மாயா இல்லை. அவனை ஹீல் பண்ணி மாயா வந்து பெல்லா கிட்ட வந்து கொடுத்துட்டா. அவளோட காதல் கை கூட போகிறதில்ல. இந்த கதை மாயாவோட நிறைவேறாத காதலை பற்றினது தான். கெவினையே வந்து மாயா வந்து பார்த்துட்ருக்கா. ஆனால் வந்து மாயாவை வந்து கெவினால் வந்து பார்க்க முடியாது. எல்லாம் வந்து மாயா கிட்ட வந்து thanks சொல்கிறா. அதனால தான் என்னோட காதல் வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. மாயா வந்து பெல்லாவை பார்த்து வந்து புன்னகைக்கிறா. அவளோட அடுத்த பிறவிக்கு வந்து அவள் வந்து பயணிக்கிறா. அந்த பாதை வந்து திறக்குது.
மாயா வந்து பெல்லா கிட்டேயும் கெவின் கிட்டேயும் வந்து சொல்கிறா, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறா. மாயாவோட ஆன்மா வந்து சாந்தி அடைஞ்சிடுச்சு. மந்திரவாதி வந்து அவளோட கடமையை வந்து நிறைவேற்றிட்டா. பெல்லா வந்து இப்போ நல்லா வந்து சமைக்க வந்து ட்ரெயின் ஆகிட்டா. கெவினோட அசிஸ்டண்ட்டாக அவள் வந்து ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிறா. ஒரு கான்ஃபிடென்ட்டான செஃப்பாக வந்து இருக்கா. கெவினோட சிஸ்டர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் வந்து உடல்நலம் வந்து தேறிட்டா. அவளோட வாக்கிங் ஸ்டிக் மூலமாக வந்து நடக்க முடியும். அவள் யாரை பார்க்குறதுக்காக வந்து வந்திருக்கா அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டேவிட்டை வந்து பார்க்குறதுக்காக தான் வந்து வந்திருக்கா. மாடியிலேருந்து குதிச்ச டேவிட் வந்து இறந்துருக்க மாட்டான். அவனோட தலையில் வந்து பலமாக வந்து அடிபட்டனால அவனோட சுய நினைவை வந்து அவன் வந்து இழந்திருப்பான். அவனோட பேர், அவனுக்கு வந்து சின்ன வயசில் என்ன நடந்தது, அவனுக்கு வந்து எதுவுமே வந்து ஞாபகம் இருக்காது. ஆனால் அவனோட ஒரே ஒரு உணர்வு மட்டும் அவனுக்கு வந்து ஞாபகம் இருக்குது. கெவினோட சிஸ்டரை வந்து அவன் வந்து உண்மையிலே வந்து லவ் பண்ணியிருப்பான். எல்லா உண்மையும் தெரிஞ்சும் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணதே டேவிட் தான்னு தெரிஞ்சும் கெவினோட தங்கச்சி வந்து அவனை வந்து பார்க்குறதுக்காக வந்து வந்திருப்பா. அவளோட அண்ணா சொன்னதை கூட அவள் வந்து நம்ப மாட்டா. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் என் கூட இருந்தது டேவிட் தான். அதே மாதிரி டேவிட்டோட கஷ்டமான சூழ்நிலையில் நான் வந்து அவன் கூட இருப்பேன் அப்படின்னு வந்து கெவினோட தங்கச்சி வந்து சொல்லியிருப்பா. ஆக்சுவலி இந்த கதையில் வந்து வில்லனை கூட நம்மளால் வந்து ஹேட் பண்ண முடியாது. அவனுக்குள்ளே இருந்த கெட்ட ஆன்மா தான் வந்து அவனை வந்து இந்த மாதிரி வந்து பண்ண வந்து தூண்டுச்சு அப்படிங்கிற மாதிரி கதையில் வந்து கொண்டு போயிருக்காங்க. வில்லனுக்கு கூட ஒரு ஹாப்பி எண்டிங் தான் இந்த ஸ்டோரியில். பெல்லா வந்து மாயாவோட அப்பாவை வந்து நல்லா வந்து பார்த்துக்குவா. ஒருவேளை மாயா வந்து உயிரோடு இருந்திருந்தா எப்படி வந்து அவளோட அப்பா மேலே வந்து கேரிங்காக இருந்திருப்பாளோ அதே மாதிரி வந்து பெல்லா வந்து மாயாவோட அப்பா மேலே வந்து கேரிங்காக இருக்கா. மாயாவோட அப்பாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மாயாவோட தம்பி வந்து ஒரு ஆல்கஹால் அடிக்டாக வந்து இருந்திருப்பான். கெவினோட ரெஸ்டாரண்ட்டில் மாயாவோட தம்பிக்கு வந்து ஒரு வேலை வந்து ரெடி பண்ணியிருப்பா. அவனை எப்படியாவது ஆல்கஹால் அடிக்ஷன்லேருந்து வெளியில் கொண்டு வரணும், அவனுக்கு வந்து மாயா மாதிரி நம்ம வந்து ஒரு நல்ல பிக் சிஸ்டராக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து பெல்லா வந்து நினைக்கிறா. இதெல்லாம் வந்து மாயாக்காக வந்து பெல்லா வந்து பண்ணுறா. இந்த பக்கம் கெவினும் பெல்லாவும் ரொம்ப ஹாப்பியான கப்பலாக வந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க. இந்த சீரீஸில் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஹாப்பி எண்டிங்காக வந்து முடிச்சிருப்பாங்க. கெவின் அண்ட் பெல்லாவோட கெமிஸ்ட்ரியை விட கெவின் அண்ட் மாயாவோட கெமிஸ்ட்ரி தான் வந்து நல்லாயிருக்கும். கெவின் வந்து லிட்ரலாக வந்து மாயாவை தான் வந்து காதலிச்சிருப்பான். எனிவேஸ் ஹீரோ அண்ட் ஹீரோயின் வந்து ஹாப்பியாக வந்து கிஸ் பண்ணுறதோட இந்த கதை வந்து முடியுது. மாயாவோட காதல் வந்து நிறைவேறாமல் போயிடுச்சு. ஆனால் அவளோட ஆத்மா வந்து நல்லபடியாக வந்து சாந்தி அடைஞ்சிடுச்சு. ஸோ வந்து எல்லாருக்கும் வந்து ஹாப்பி எண்டிங் இந்த ஸ்டோரி.